Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் பிஸ்கெட் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு evening snacks recipe இது எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு வந்து பிஸ்கெட் எடுத்திருக்கேன். ஒரு முப்பது போல் வந்து மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிஸ்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். லெஃப்ட் ஓவர் பிஸ்கெட் இருந்தால் அதை கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை உடச்சி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி இந்த பவுடரை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு இல்லைனா மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற பிஸ்கெட் வந்து இனிப்பு ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு வேளை இனிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி பிஸ்கெட் எடுத்துருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்கணும். நான் வந்து ஒரு பாதி அளவு பாலை ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். மீதி இருக்கிற பாலையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற பிஸ்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி பாலோட அளவு கொஞ்சம் மாறுபடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லா பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சரியாக இருந்தது. பார்த்திங்கன்னா தெரியும் மாவு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஈனோ சேர்த்துக்கலாம். இதில் இந்த ஈனோ மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாவோட கலந்துக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸு நீங்கள் எது சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாவில் சேர்க்கல அப்படின்னா நீங்கள் மேலே இந்த மாதிரி தூவி விட்டு கூட நீங்கள் பேக் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. இதில் அடியில் நெய் இல்லைனா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ அந்த மாவை நம்ம அதில் நிரப்பி எடுத்துக்கலாம். நான் மேலே சேர்க்குறதுக்காக வந்து டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். எல்லாத்துலேயுமே நல்லா கொஞ்சம் தூவி விட்டுக்கிறேன். ம மற்றபடி உங்களுக்கு நட்ஸு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். செரிஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வேகிறதுக்காக வந்து இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து உப்பு போட்டு சூடு பண்ணிக்கிறேன். உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த இட்லி தட்டை நம்ம உள்ளே சேர்த்துட்டு இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சாலே போதும். இப்போ நம்ம டூத் பிக் வச்சு செக் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு ஒட்டாமல் வரணும். ஒருவேளை உங்களுக்கு லேசாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். லேசாக சூடு ஆறுனதும் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்திங்கனாலே உங்களுக்கு சிம்பிளாக எடுக்கிறதுக்கு வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி தட்டில் ஊற்றலை அப்படின்னா நீங்கள் நார்மலாக சின்ன கப்பு இல்லைன்னா பவுல் அந்த மாதிரி அதில் கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு மாவை ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஆனால் இட்லி தட்டில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். சைஸ் வந்து அகலமாக கொஞ்சம் சின்னதாக இருக்கனால வேகிற டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் கப்பில் ஊற்றுனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் அதிகம் கொடுத்து வேக வச்சு எடுக்கணும். இப்போ இது நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு அவங்கள வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.